ஸ்கூல் போயிட்டு வரக்கூடிய ஒரு குழந்தைய அசால்ட்டாக சிசிடிவிலாம் இருக்குது, அதை பற்றிலாம் அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது. அசால்ட்டாக அப்படியே தூக்கிக்கிட்டு போய் பக்கத்தில் ஒரு காட்டில் வச்சு அந்த குழந்தைய கொடூரமாக பிஞ்சு குழந்தைய வன்புணர்வு பண்ணி ஜூலை 12ஆம் தேதி நடந்துச்சு. இன்னைக்கு 11 நாள் ஆச்சு. இன்னைக்கு 23. இன்னைக்கு வரைக்கும் அவன் யாருன்னு கூட கண்டுபிடிக்கல. ஏதோ ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் சாதாரணமாக வசிக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஒரு அம்மாவோட குழந்தை அப்படின்ற எண்ணம் தான் இவ்வளோ மெத்தனமாக செயல்பட வைக்குது. பிஞ்சு குழந்தைகளுக்கு பாதுகாப்பை பற்றி பேசுகிறோம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கூட அவ்வளோ அழுத்தமாக பேசுனது அதுதான். பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கயா எங்கன்னு. இவ்வளவு மோசமான சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்கள் காவல்துறையும் சட்டமும் நீதியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? பாலியல் சீண்டலும் பாலியல் வன்முறையும் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. மனசாட்சியோட வச்சு உங்களை சுற்றி இருக்க எல்லா பெண்கள்ட்டையும் கேளுங்க. எழுதி கொடுக்குறேன், 10ல் 9 பொண்ணு ஆமா நான் சைல்டு அபியூஸ் உட்படுத்தப்பட்டேன்னு சொல்லுவாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கத்தைச் சேர்ந்த valarmathi அவர்கள். பல்வேறு கிரைம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். நம் தொடர்.
வணக்கம் தோழர்.
திருவள்ளூரில் நடந்த ஒரு சம்பவம் அது. கிட்டத்தட்ட 4th standard படிக்கிறவங்க, 10 வயசுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு, அந்த சின்ன சின்ன குழந்தைக்கு.
8 வயசு குழந்தை, 8 வயசு குழந்தை.
இப்போ வரைக்குமே காவல்துறை 7-8 தனிப்படை வேற அமைக்கப்பட்டதெல்லாம் சொல்லப்படுது. இப்போ வரைக்குமே கிடைக்கல. காலைல யாரோ ஒருத்தர் பிடிச்சாங்கன்னா அவர் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் விட்டுட்டாங்க அந்த வட மாநிலத்தவரை.
உத்தரப்பிரதேஷ்.
இப்போ இந்த பிரச்சனையை கேட்கும்போது சம்மந்தப்பட்ட அந்த நபரோட ஃபோட்டோவை வெளியிட்டாங்க. வெளியிட்டிங்கன்னா கண்டுபிடிச்சி கொடுக்குறவங்க 5 லட்சம் பரிசுலாம் கூட அறிவிச்சாங்க. ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான ஒரு காவல்துறைன்னு சொல்லி கடந்த காலத்தில் தமிழக காவல்துறையை புகழ்ந்த இதே ஸ்டேட்டில் இன்னும் இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்கலன்னா இப்போ காவல்துறையை தோல்வியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இப்போ திசை திரும்புதில்லை. இந்த வழக்கு எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
8 வயசு குழந்தை ஸ்கூல் போயிட்டு வருது. பட்ட பகலில், நைட்லலாம் கிடையாது, சொந்த ஊரில் ஸ்கூல் போயிட்டு வரக்கூடிய ஒரு குழந்தைய அசால்ட்டாக சிசிடிவிலாம் இருக்குது, அதை பற்றிலாம் அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது. அசால்ட்டாக அப்படியே தூக்கிக்கிட்டு போய் பக்கத்தில் ஒரு காட்டில் வச்சு அந்த குழந்தைய கொடூரமாக பிஞ்சு குழந்தைய வன்புணர்வு பண்ணி அந்த குழந்தை அங்கேருந்து தப்பிச்சு ஓடி அவங்க அம்மாட்ட சொல்லி அவங்க அம்மா நேரடியாக ஊடகத்துக்கே பேட்டி கொடுக்குறாங்க. ஏதாவது காலங்காலமாக குழந்தைக்கு நடந்தாவோ பெண்களுக்கு நடந்தாவோ வெளியில் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, அசிங்கம் அப்படிலாம் யோசிக்கக்கூடிய பிற்போக்குத்தனமாக இல்லை. தைரியமாக வந்து நின்று எனக்கு நீதி வேணும், நியாயம் வேணும்னு ஒரு அம்மா கேட்குறாங்க. அந்த பிஞ்சு குழந்தைக்கு நடந்த கொடூரத்தை அவங்க சொல்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜும் உறுதிப்படுத்துது. ஆமாம், அந்த அந்த பொறுக்கி அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போகிறது தெரியுது. ஜூலை 12ஆம் தேதி நடந்துச்சு. இன்னைக்கு 11 நாள் ஆச்சு. இன்னைக்கு 23. இன்னைக்கு வரைக்கும் அவன் யாருன்னு கூட கண்டுபிடிக்கல. அவன் ஃபோட்டோ வந்துருச்சு, வீடியோ வந்துருச்சு, எல்லாத்தையும் வெளியில் விடுறீங்க. அவனை பற்றி விளக்கம், அதாவது துப்பு கொடுக்குறவனுக்கு 5 லட்ச ரூபா சன்மானம் கொடுக்குறேன்னு அனுப்பிக்கிறீங்க. இவ்வளவுதான் பெண் குழந்தைகளோட பாதுகாப்பாங்க. நம்ம வாய்க்கிலேயே வந்து தமிழ்நாடு எல்லாருக்குமான உரிமை கொடுக்குற நாடு, பெண் உரிமை அது இதுன்னு என்ன வேணால் பேசலாம். ஒரு 8 வயசு பிஞ்சு குழந்தை ஸ்கூல் போயிட்டு வர்ற அளவுக்கு கூட இங்கே பாதுகாப்பு கிடையாது. பட்ட பகலில் ரோட்டில் நடந்து போகிற குழந்தைய அப்படியே தூக்கிக்கிட்டு போய் பிஞ்சு குழந்தைய ரேப் பண்ணி போட்டுட்டு போகிற அளவுக்கு, சுதந்திரமாக போகிற அளவுக்கு இங்கே வந்து குற்றவாளிகள், பொறுக்கிகள், அயோக்கியர்கள் வந்து ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், காவல்துறை என்ன சொல்லுது? நாங்கள் ரொம்ப தீவிரமாக தனிப்படையெல்லாம் அமைச்சிருக்கோம், தேடிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து இதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்றீங்க. இதே ஒரு எம்எல்ஏ வீட்டு குழந்தையவோ, ஒரு எம்பி வீட்டு குழந்தையவோ, உங்கள் மினிஸ்டர் வீட்டு குழந்தையவோ, அல்லது பல பிரபலங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பிரபலங்கள் வீட்டு குழந்தையவோ எவனாவது இந்த மாதிரி தூக்கிட்டு போய் இந்த மாதிரி ரேப் பண்ணியிருந்தானா அவனை இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்காம இருந்திருப்பீங்களா? ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறையும் குவிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செய்தியாக அந்த செய்தி மட்டும்தான் இருக்கும். ஒட்டுமொத்த காவல்துறைக்கு அந்த ரேப் அக்யூஸ்ட் கிடையாது, அந்த ரேபிஸ்ட்டை பிடிக்காம நைட்டு பகலாக அவங்களுக்கு தூக்கமே கிடையாது. அவனை பிடிச்சி என்கவுண்டரில் போட்டு கொல்லுங்கன்ற அளவுக்கு இங்கே அழுத்தங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த குழந்தை யாரோ ஒரு ஏழை தாயின் மகள், ஏதோ ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் சாதாரணமாக வசிக்கக்கூடிய ஒரு குழந்தை, ஒரு அம்மாவோட குழந்தை அப்படின்ற எண்ணம் தான் இவ்வளோ மெத்தனமாக செயல்பட வைக்குதோ. இவங்க சொல்லலாம், இல்லை நாங்கள் ரொம்ப சீரியஸாக செயல்படுறோம், அதை பண்ணோம் இதை பண்ணோம், ஆனாலும் கண்டுபிடிக்க, எப்படி கண்டுபிடிக்காம போவோம்? ஒருத்தனை ட்ரேஸ் பண்ண எப்படி முடியாமல் போச்சு உங்களால்? அவன் ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட் இருக்கவன் கிடையாது, அவன் இயல்பாக நடந்து போய்கிட்டு இருக்கான், ட்ரெயினில் போய்கிட்டு இருக்கான், எப்படி அவனை கண்டுபிடிக்காம போனீங்க? வேற்று மாநிலத்தவனாவே இருந்தாலும் கூட எப்படி அவனை உங்களால் அரெஸ்ட் பண்ண முடியாமல் போச்சு? உண்மையாக காவல்துறையோட மெத்தன போக்கு தான் காட்டுது. இந்த சம்பவம் மட்டும் கிடையாது. நேற்று ஒரு செய்தி வந்து பார்த்து மனசு பதறிடுச்சு, பார்த்தீங்களான்னு தெரியல. சென்னையில் ஒரு அம்மா வந்து பாதுகாப்பு கேட்குறாங்க. என் புருஷன்கிட்ட இருந்து எனக்கும் அந்த பிஞ்சு குழந்தை, பெண் குழந்தை, அவ்வளோ அழகா ஒரு குழந்தை இருக்கு, ஒரே குழந்தை தான். போலீஸ்காரன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எனக்கும் என் குழந்தைக்கும் என் வீட்டுக்காரர்கிட்ட இருந்து பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ்காரன் கம்ப்ளைண்ட் எடுக்கல. கம்ப்ளைண்ட்லாம் முன்னாடியே பண்ணியிருக்காங்க, அவனால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு. நேற்று அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுமா? அந்த பிஞ்சு குழந்தைய கத்தியில குத்தி கொன்னுட்டு அவன் சூசைட் அட்டன் பண்ணியிருக்கான். ஒரே பெண் குழந்தை, மிஞ்சி மிஞ்சி போனால் அதுக்கு ஒரு 4 வயசு தான், 5 வயசு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ கொன்னதுக்கப்புறம் காவல்துறை வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி கொலை வழக்கு, அவனும் சூசைட் அட்டன் பண்ணியிருக்கான், இப்போ நல்லா ஆயிட்டான். இன்னைக்கு வந்து கொலை வழக்கு போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, எனக்கும் என் குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்லடா, பாதுகாப்பு கொடுங்கடா, என் புருஷங்கிட்டயே இல்லடா. இன்னைக்கு அந்த குழந்தைய, பிஞ்சு குழந்தைய அவன் கொடூரமா பெத்த குழந்தைய குத்தி கொண்டிருக்கான், கத்தியில குத்தி கொண்டிருக்கான். கொன்னதுக்கு அப்புறம் நீ அவனை அரெஸ்ட் பண்ணி என்ன பிரயோஜனம்? இதே தான் இங்கேயும் கேட்குறோம். நாங்கள் காலங்காலமாக பெண்களுக்கான பாதுகாப்பை பற்றி பேசுகிறோம், பிஞ்சு குழந்தைகளுக்கு பாதுகாப்பை பற்றி பேசுகிறோம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் கூட அவ்வளோ அழுத்தமாக பேசுனது அதுதான். பெண்களுக்கான பாதுகாப்பு எங்கயா எங்கன்னு. மாணவிகளாக இருக்கட்டும், பள்ளி மாணவியோ கல்லூரி மாணவியோ, வயசான பாட்டியோ, 6 மாத குழந்தையிலிருந்து இன்னைக்கு வயசான பாட்டி வரைக்கும் தினம் தினம் வந்து வன்புணர்வு வழக்குகளை பார்க்குறோம். ட்ரெயினில் கர்ப்பிணி பெண்ணை வந்து கொடூரமாக ரேப் பண்ணி ட்ரெயின்லேருந்து தூக்கி போட்டு போனான் இதே காட்பாடியில். அவனுக்கு இன்னைக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. இப்போ இவ்வளவு மோசமான சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். உங்க காவல்துறையும் சட்டமும் நீதியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? எங்களுக்கான பாதுகாப்பு எங்கன்னு காலங்காலமாக நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த பாதுகாப்பு ஒருபோதும் இவர்கள்ட்ட இருந்து கிடைக்காது. ஏன்னா எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எவனும் எடுக்கிறது இல்லை. ஒரு சம்பவம் நடந்ததுக்கப்புறம், உயிர் போனதுக்கப்புறம், ஒருத்தன் ஒரு குழந்தைய ரேப் பண்ணதுக்கப்புறம் நான் தனிப்படை அமைக்கிறேன், நான் சரி அப்பயாவது அந்த குற்றவாளியை கைது பண்ணுறியா? அதுவும் கிடையாது. குற்றம் நடந்த பிறகு தண்டனை கொடுக்கறதும் அவனை கைது பண்றதுன்றதே இங்க குறைவு தான். ஆனா குற்றம் நடக்காமல் தடுப்பதற்கு நீங்க என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? எதை செயல்படு? வெறும் பெயரளவில் அனௌன்ஸ் பண்றதெல்லாம் நிறுத்திட்டு உண்மையாவே இந்த குற்றங்கள்லாம் நடைபெறதுக்கு தடுக்கிறதுக்கு நீ என்ன வேலை பார்க்குற? இந்த கேள்வி வந்து ரொம்ப அழுத்தமா வைக்கிறோம். அந்த பிஞ்சு குழந்தையோட காலம் யோசிச்சு பாருங்க. 8 வயசு குழந்தைங்க தனக்கு நடந்த கொடூரத்தால அந்த குழந்தை வந்து உளவியலா அவளை பாதிக்கப்படுவா. சாகிற வரைக்கும் அந்த டிராமா இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு இந்த சொசைட்டில எடுத்துக்கிட்டீங்கன்னா 90% பெண்கள் சைல்டு அபியூஸால பாதிக்கப்பட்டவங்க தான். நான் முதற்கொண்டு பிஞ்சு குழந்தைங்கள்ல இருந்து மற்ற, அதாவது வெளியில இருக்கவனுங்கெல்லாம் காட்டிலும் சொந்த பந்தன் இருக்கிறவனுங்க மூலமாவே 100ல 90 பெண் குழந்தைகள் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்த தான் பட்டிருக்காங்க. பாலியல் சீண்டலும் பாலியல் வன்முறையும் இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. மனசாட்சியோட வச்சு உங்களை சுத்தி இருக்க எல்லா பெண்கள்ட்டையும் கேளுங்க, எழுதி கொடுக்குறேன், 10ல 9 பொண்ணு ஆமா நான் சைல்டு அபியூஸ் உட்படுத்தப்பட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதை நாங்க புரிஞ்சுக்கிற காலமே எங்கேயும் இருக்கு. இந்த குழந்தை இவ்வளவு கொடூரமா ரேப் பண்ணப்பட்டிருக்கு, அதோட காலம் வரைக்கும் அந்த பொண்ணோட மனநிலை யோசிங்க. இந்த மாதிரி எத்தனை குழந்தை, எத்தனை பெண்கள் காலம் போன கடைசி வரைக்கும் இவ்வளோ வலிகளையும் இவ்வளோ மன ரீதியான அழுத்தத்தையும் தாங்கிக்கிட்டே நாங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருக்கணுமா இந்த சொசைட்டியில? இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்ற கேள்வியை வந்து இந்த சட்ட பாதுகாவலர்கள் முன்னாடி நாங்கள் வைக்கணும்னு நினைக்கிறோம்.
பல்வேறு செய்திகளை பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த சமூகத்தில் காவல்துறையும் சரி, அரசும் பெண்கள் மீது இன்னும் எவ்வளோ கவனத்தை செலுத்தணுங்கிற முக்கியமான விஷயங்களையும் நம்ம பேசியிருக்கிறோம். மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.